எங்கள் சத்துருக்கிடம் நிறைவேற்றி எங்கள் சர்வேஸ்வரா பிதாவுடைய சுரனை கிறிஸ்து சார்ந்த நாமத்தினாலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படியாக புனித இஞ்ஞாசியாரே ஜெபிப்போமாக. இறைவா, உமது திருப்பெயரின் மாட்சி மேன்மேலும் பரப்ப தூய இஞ்ஞாசியாரை திருச்சபைக்கு அனுப்பினீரே. அவருடைய உதவியாலும் முன்மாதிரியாலும் விண்ணுலகில் நாங்கள் போர் வகை சூட எங்களுக்கு அருள் வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவின் நாமம் இனித நாமம், இணையில்ல நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனித நாமம், இணையில்ல நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தர்கள் அளிக்கும் இயேசுவின் நாமம் இனிதன நாமம் இணையில்ல நாமம் இன்ப நாமம்.
மேல அடிங்க.
பாட்டு புக்குங்கடா. பாட்டு கையில் வச்சுட்டு அங்கிட்டு இருந்துட்டே உலக சேனைத்தலைவர் அதிபதியே, சதா ஜீவாருமை பிரதாம் நிறைந்த சமணசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளில் மந்திரலாசன நிறைய பெட்டகமே, தேவ சிம்மாசனத்தருகே நிற்க பெயர் பெற்ற பிரபுவே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரமுள்ள வானவனே, தேவனின் சிம்மாசன தண்டைகள் ஆத்மாக்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதனே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரித்தோடிர் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்மாக்களை அழைத்துக் கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சன்னதியில் சேர்க்கும் காவலனே, பலவீன நிர்பாக்கினுமாகிய அடியனை கிருபாகடாட்சமாய் பார்த்து என் வாழ்நாள் முழுவதும் விசேஷமாய் என் மரண நேரத்திலும் எனக்கும் உமது நேச உதவி புரிந்திட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, மரியே, தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரணத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
காவல் புரியும் தூதர் நாதா.
காவல் புரியும் தூதா சமீகனதிபதி நாதா.
தாதையும் நீர் தந்தையும் நீர் தவிப்பவர் உபகாரி நீரே.
தந்தையுமே தவிப்பவர் உபகாரி நீரே.
பேய்தலையை மிதிப்பவரே எங்கள் பிளந்த காவலர் நீரே.
காவல் புரியும் தூதா
மீகலதிபதி நாதா.
நித்திய தீர்ப்பை அறிவிப்பவர், சத்திய மார்க்கம் தெரிவிப்பவர்.
நித்திய தீர்ப்பை அறிவிப்பவர், சத்திய மார்க்கம் தெரிவிப்பவர்.
காட்சியின் கண்ணாடி எங்கள் கர்ப்பருக்கு முன்னோடி.
காவல் புரியும் தூதா சமீகலதிபதி நாதா.
யுத்த சபையின் கொற்றலமே, கிரீக சபையின் தேற்றரவே.
யுத்த சபையை கொத்தரவே, யுத்திக சபையை தேற்றரவே.
கருப்பூர் நகர்தனில் வாழும் எங்கள் பிளத்த காவலனீரே.
பிளத்த காவலனே காவல் புரியும் தூதா சமீகலதிபதி நாதா.
அண்டரெண்டங்களுடன் புவனமும் அதிசயம் கொண்ட மிக்கே.
ஈரேழு
அவனி வாழுகின்ற சிவகோடிகளுக்கெல்லாம் ஆதாரமான மிக்கே.
புவனமிசை வாழுகின்ற சிவகோடிகளுக்கெல்லாம்
தண்டையோடு கிங்கிணிகள் சிலம்போடு பதைக்கவும் தாண்டவமாடும் மிக்கே. சம்மணர்களுக்கெல்லாம் மேலான வரம் பெற்ற தலகருத்தரான மிக்கே. துண்டகர பேய்களை கண்டதுண்டம் செய்து துரத்தி விளையாடும் மிக்கே. சுத்தகிர கன்னிமரி அன்னைக்கு நித்தம் ஒரு சொல் தூதனான மிக்கே. எண்ணிசையோர் புகழும் கருப்பூர் நகர்தனிலே எழுந்தேற்றமான மிக்கே. என் பாவம் போக்கி ஆளும் இது சமயம் எளிதான மிக்கேல் என்ற தலகர்த்தனே. சேசுவேந்திர இருதயமே, சேசுவேந்திர இருதயமே, சேசுவேந்திர இருதயமே.
எங்கள் இரக்கமாயிரும், எங்கள் இரக்கமாயிரும், எங்கள் இரக்கமாயிரும்.
இடைவிடாமல் துதிக்கப்பட யோக்கியமாயிருக்கிற பரிதிவீனர் கருணைக்கு அனலவன் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாக கிடவது.
சாமிக்கே சோத்திரம் உண்டாக.
ஜென்ம பாவம் இல்லாமல் ஜனித்து பிறந்த பரிசுத்த கன்னியாஸ்திரமாய் நமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாய் இருக்கிற அச்சிஷ்ட தேவ மாதாவுக்கு ஸ்தோத்திரமாகவும் அச்சிஷ்ட பாக்கியமான சூசையப்பருடைய திருமரணத்துக்குமே ஸ்தோத்திரம் உண்டாக கடவது.
தாமிகே சோசரம் உண்டாகிறது.
சர்வேஸ்வருடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பரம ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சடைமாறி நித்திய கனியே சகலமான ஆபத்தினின்று எங்களை தற்காத்துக் கொள்ள தேவரப்பிரசாதத்தின் தாயே, இரக்கத்துக்கு மாதாவே, அச்சிஷ்ட மரியாயே, எங்கள் மாற்றான சோதனையிலும் எங்கள் மரண நேரத்திலேயும் உம்முடைய திருக்குமாரனை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கை கொண்டு நடத்த வேண்டும் என்று உம்முடைய திருப்பாதத்தை முத்து செய்து மன்றாடுகிறோம். ஆமென். சர்வேஸ்வரா, இரக்கமாக எங்களை பாரும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்போதும் எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. திருச்சபையில் உண்டான பல பல அவசர தர்ம காரியம் நடக்கத்தக்கதாகவும் திருச்சபை கிறிஸ்துவ மக்கள் முன்னேற்றமாகவும் ஒற்றுமையாக இருக்கத்தக்கதாகவும் இந்த ஸ்தலத்திற்கு வந்திருக்கிற நோயாளிகள் நல்ல சுகமடையத்தக்கதாகவும் இந்த ஸ்தலத்திற்கு பூ புஷ்பங்கள் மெழுகுதிரிகள் நேர்ச்சைகள் தான தர்மங்கள் செய்கிற புண்ணியவான் புண்ணியவதிகள் ஏற்ற மன்றாட்டுகள் அவர்களுக்கு அனுகூலப்படியாகவும் திரு இருதயராசாவுடைய ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கும்படியாகவும் இந்த ஊருக்கும் ஸ்தலத்துக்கும் எங்களுக்கும் பாதுகாவலும் துணையுமா இருக்கிற தூய மிக்கேல் சமணஸ்தானவருக்கு ஸ்தோத்திரமாகவும் ஒரு பரலோகத்து மந்திரமும் அருள் நிறைந்த மந்திரம் கிறிஸ்துவ புகழும் சொல்லி வேண்டிக் கொள்வோம்.
விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
இயேசு வாழ்க.
இயேசு வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மிக்கேல் அதிதூதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.